நாம் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ வேண்டும் என்று சொல்லி அநேக முறை நாம் சபதம் எடுத்திருப்போம். அந்த சபதத்திலிருந்து பிசாசானவன் எப்படியாவது இவர்களை பாவம் செய்துவிட்டால், பாவம் செய்ய விட்டுவிட்டால் இவர்கள் தேவனிடத்திலிருந்து பிரிந்து விடுவார்கள். அப்போ தேவனுடைய மனம் துக்கப்படும் என்று சொல்லி பிசாசானவன் அநேக காரியங்களை இன்றைக்கு மனிதர்களுடைய உள்ளத்திலே, மனுஷர்களுடைய உள்ளத்திலே இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் பாவமே செய்யலையே என்று சொல்லி சொல்கிறவங்க இன்றைக்கு அநேகராக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கூட்டம் இருக்கிறாங்க, ஆமாம் நான் என்ன பாவம் செஞ்சிட்டேன், மற்றவங்களுடைய பெரிய பாவம் செஞ்சிட்டேன், ஏதோ ஒரு சின்ன பாவத்தை செஞ்சிட்டேன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கூட்டம் இருக்கிறாங்க, நான் செஞ்ச பாவத்துக்கு இன்றைக்கி நான் பரிகாரம் தேடி கொண்டிருக்கிறேனே, இதை விட என்ன வேணும் என்று சொல்லி இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அருமையான சகோதர சகோதரிகளே, எப்படியாப்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிசாசுக்கு நீங்கள் இடம் கொடுக்கும்போது அந்த பிசாசானவன் உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்திற்குள்ளாக வந்துவிட்டான் என்று சொன்னால் உங்களை பாவம் செய்ய தூண்டி தூண்டி விட்டு கடைசியிலே உங்களுடைய நிலைமையை பரிதாபத்திற்குள்ளாக கொண்டு போய் விடுவான். அதற்கு நாம் இடம் கொடுக்காமல் ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவர் நம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி இருக்கிறார். ஆமென். அவருடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மளை கழுவி நம்மளை சுத்திகரித்திருக்கிறார். அப்படி அந்த சுத்திகரிப்பு நம்மிடத்தில் காணப்படும் போது நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக செயல்படும் போது தான் இந்த பிசாசின் கிரிகளை முறியடிக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை, அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை இந்த நாளில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.